என் பேர் முரளி, திருப்பூர் கணக்கம்பாளையத்தில் இருக்கேன். என் பையன் வந்து பேர் தீபக்கு, என் பொண்ணு பேர் பார்த்தீங்கன்னா கிருபாஸ்ரீ, என் பொண்டாட்டி பேர் பார்த்தீங்கன்னா மணிமேகலை. பையன் 7th B படிக்கிறான். நீ காலையில் கொண்டு நான் தான் ஸ்கூலில் கொண்டு விட்டேன். எப்பயுமே நான் தான் கொண்டு ஸ்கூலில் விடுவேன். ஆட்டோவில் நான் ஆட்டோ டிரைவரு. எப்பயுமே ஸ்கூலில் நான் தான் கொண்டு விடுவேன். விட்டுட்டு நல்லா சந்தோஷமாக தான் பையன் உள்ளே போனான். உள்ளே போய் ஜாலியாக சந்தோஷமாக இருந்தான். கரெக்டாக எனக்கு 1:30 மணிக்கு கால் வருது. பையன் வந்து எனக்கு கால் வரல, சாரி, என் ஒய்ஃபுக்கு கால் வருது. 1:30 மணிக்கு உங்கள் பையன் வந்து மயக்கம் போட்டு கண்ணெல்லாம் மேலே போயிடுச்சு, மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டான். எப்பயுமே எனக்கு தான் கால் வரும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் பையனுக்கு எந்த ஒரு இதாக இருந்தாலும் எனக்கு தான் கால் வரும். இந்த மாதிரி உங்கள் பையனுக்கு உடம்பு சரியில்லை, வந்து அழைச்சிட்டு போங்க அப்படின்ட்டு. திடீர்னு என் மனைவிக்கு கால் வருது, என்ன காரணம்? அது எனக்கு ஒரு டவுட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போயிட்டு ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலாக அலைய விட்றாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சௌமி ஹாஸ்பிட்டல் வா அப்படின்னாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சரண் ஹாஸ்பிட்டல் வாங்கினாங்க. மூணாவது ஜிஹெச் வாங்க அப்படின்னாங்க. அலைய விட்டு அலைய விட்டு நான் ஜிஹெச்லேருந்து பார்க்குறேன், என்னை உள்ளே விட மாட்டேன்ட்டாங்க. என் ஒய்ஃப் மட்டும் உள்ளே விட்டுட்டு என்னை உள்ளே விட மாட்டேன்ட்டாங்க. உள்ளே போய் பார்க்குறேன், பையன் அப்படியே மூக்கெல்லாம் ரத்தம் வந்து அப்படியே காதெல்லாம் கண்ணெல்லாம் வீங்கியிருக்கு அப்படியே. இதை நான் விட மாட்டேங்க. இது வந்து மர்மம் இருக்குங்க. ஜிஹெச்சில் படிக்க இதில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வச்சேன். இந்த மாதிரி எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. கேட்டால் பாத்ரூம் வழுக்கி விழுந்துங்கிறாங்க. அப்புறம் உன் பையனுக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை அப்படிங்கிறாங்க. அப்புறம் சாப்பாட்டில் ஒருத்தர் கேட்டால் விக்கிருச்சு அப்படிங்கிறாங்க. ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு போய் சொல்கிறாங்க ஃபோன் பண்ணி. எனக்கு இது ஒரு தீர்வு வந்தே ஆகணுங்க. இது விட மாட்டேங்க. இது எனக்கு இது சந்தேகம் இருக்குங்க. எனக்கு இந்த நான் என்னோடய பையனை வாங்கவே மாட்டேன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.